இன்றைக்கு ஜனவரி மாதம் இருபதாம் தேதி எங்களுடைய நாடகக்குழுவுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளாக நினைக்கின்றோம். எங்கள் நாடகக்குழு ஆரம்பித்து ஐம்பது வருஷம், ஏழாயிரம் நாடகங்கள். அதை வந்து நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து பாராட்டி அனைத்து கலைஞர்களுக்கும் பரிசுகள் வழங்கி கௌரவப்படுத்தினார். இது தமிழ் நாடகத்துறைக்கு கிடைத்த மிகப்பெரிய கௌரவமாக நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் சினிமா இருக்குது, அது இருக்குது, பெரிய கோடிக்கணக்கில் இருக்கிற பணம் இருக்குது, அதுக்கெல்லாம் போகிறதுங்கிறது வேறு. ஆயிரக்கணக்கில் வாங்கக்கூடிய நாடகத்திற்கு வந்து அது நாங்கள் இது பேஷனாக பண்ணிகிட்டு இருக்கோம். பணத்துக்காக பண்ணல, பணமும் வேணும். ஆனால் பணம் பெருசாக சம்பாதிக்க முடியாது நாடகத்தில். ஆனால் இன்றைக்கும் ஓடிடி வந்த காலகட்டத்திலும் மாதத்துக்கு இரண்டு நாடகங்கள் போடக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. அதுவும் ஹவுஸ்ஃபுல் ஷோவும் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இதில் எத்தனையோ வேலைகளுக்கு நடுவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது மிகப்பெரிய பெருமை, கௌரவம். அவருக்கு எங்களுடைய நாடக கலைஞர்கள் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா அந்த கலைமாமணி விருது பெற்றவர்களுக்கு அது ஒரு நாள் விழாவாக இருக்காமல் அவர்களுக்கு இலவச பஸ் பாஸ் அவர்கள் ஆயுள் முழுவதும், அவர்கள் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் இருந்தால் அவர்களுக்கு துணைக்கு ஒருவரும் இலவசமாக பஸ்ஸில் ப பயணம் செய்ய வேண்டும் என்று கேட்டு அதையும் அங்கீகரித்து கொடுத்துள்ளார். இந்த இதில் இந்த நாடகக்குழு ஆரம்பித்த என்னுடைய தந்தை திரு எஸ் வி வெங்கட்ராமன் அவர்களுடைய நூறாவது ஆண்டு. அவர் திரைப்படத்துறையில் பல பிரிவுகளில் பணியாற்றியிருக்கிறார். ஃபெப்சிங்கிற அமைப்புக்கு அவரும் சேர்ந்து எம்பி சீனிவாசனுடன் பெயர் வைத்தவர். அவர் வந்து எண்பத்தாறாயிரம் பாட்டில் ரத்தம் சேமித்து கொடுத்தவர். தன்னுடைய இறந்தவுடன் தன் கண்களை தானமாக கொடுத்தவர். ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்ட். நடிகர்கள்லாம் வெறும் நடிகர் ரசிகர் மன்றமாக இருக்கக்கூடாது, அதை நற்பணி மன்றமாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி ஆக்சுவலாக அவர் கமல் கிட்ட தான் முதல்ல சொன்னார். கமல் அப்போ தான் நற்பணி மன்றமாக மாற்றினார். அது மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணார். அவருக்கு எங்களுடைய கோரிக்கைகளின்படி மாண்புமிகு தமிழக முதல்வர் எங்களுடைய ஃபிஃப்த்து ட்ரஸ்ட் கிராஸ் ஸ்ட்ரீட் அதை திரு எஸ் வி வெங்கட்ராமன் தெரு என்று பெயர் மாற்றம் செய்து உத்தரவிடுவதாக உறுதியளித்துள்ளார். அதற்கு எங்களுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவர் ஒரு கோரிக்கை உங்ககிட்ட வச்சிருக்காருன்னு சொன்னார். அது
கண்டிப்பாக சார், இது நான் எனக்கு எழுபத்தஞ்சி வயசு ஆச்சு. என்னை வச்சு ஒரு கட்சி என்ன பண்ணும்? என் பையனுக்கு நாற்பது தான் ஆச்சு, அவனை எடுத்துக்கிட்டோம்.
இல்லை, தேர்தல் பிரச்சனை.
இல்லை இல்லை எதுக்காக சொல்கிறேன்னா, நான் கண்டிப்பாக நான் நான் ஒரு இது வச்சுருக்கேன். இது வரைக்கும் தமிழகத்தில் ஓட்டே போடாத ஒரு பத்து லட்சம் பேர் இருக்காங்க. அதில் மூணு லட்சம் பேரை நான் ஓட்டு போடுவதற்கு உண்டான வழிமுறைகள் எல்லாம் அவர்கிட்ட ஒரு சொல்லி சொல்லியிருக்கிறேன். அது நடந்ததுன்னா நான் கண்டிப்பாக திமுகவுக்கு பிரச்சாரம் செய்வேன். ஏனென்றால் இது ரெண்டுமே மியூச்சுவல். தமிழ்நாட்டில் வந்து பட்டன் ஃபோன் கூட இல்லாமல் எத்தனையோ பிராமணர்கள் பத்து லட்சம் பேருக்கு மேலே இருக்காங்க. பிணம் சுமக்கிறவங்க, டேபிள் க்ளீன் பண்ணுறவங்க, சமையல் வேலை செய்கிறவங்க, புரோகித வேலை செய்கிறவங்க, இவங்கெல்லாம் அப்படிப்பட்டவர்களுக்கு அந்தணர் நல வாரியம் என்று ஒரு வாரியம் அமைத்து கொடுத்தால் அப்புறம் எல்லா சமூகத்திற்கும் சட்டமன்றத்தில் ரெப்ரசன்டேஷன் இருக்குது, ஆனால் பிராமணர்களுக்கு இல்லை. நியாயமாக பார்த்தா அவங்க மூணு சதவீதம் தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா கூட இது ஏழு எம்எல்ஏ இருக்கணும். வேண்டாம், மூணு எம்எல்ஏ கொடுக்கட்டும். அந்த மூணு எம்எல்ஏ நம்ம சொல்கிறவங்களுக்கு கொடுக்க வேண்டியதில்லை.
அதனால தான் உங்களை கட்சி அதனால தான் உங்களோட கட்சி
திமுகலேயே எத்தனையோ பேர் இருக்காங்க. இல்லை இல்லை, நான் இனி இனி தேர்தலில் நிற்க மாட்டேன்னு பத்து வருஷம் முன்னாடியே முடிவு எடுத்துட்டேன். சும்மா தள்ளாத வயசில் போய் நம்ம நிற்கக்கூடாது. நம்மளால் முடிஞ்சதா அதுக்கு போய் பிரச்சாரம் பண்ணி ஓட்டு வாங்கி கொடுக்கலாமே ஒழிய, நான் வந்து ஒரு முறை மயிலாப்பூர் எம்எல்ஏவாக இருந்தேன். முந்நூறு கோடி ரூபா வேலை நடந்தது. அதில் ஒரு பைசா கூட கமிஷன் வாங்காது நேர்மையான எம்எல்ஏ வந்துட்டேன். அது எனக்கு போதும். நாளைக்கு என் பையன் விருப்பப்பட்டால் கண்டிப்பாக அவன் திமுக சேரல, எனக்கு என்ன அப்ஜெக்ஷன் இருக்குது?
இப்போ நீங்கள் கமிஷன் வாங்காமல் வேலை வேலை
கண்டிப்பாக நான் அதை வரவேற்பேன்.
இல்லை, பையன் திமுகவை சார்.
பார்த்தா தான் சொல்கிறீங்க. வெயிட் வெயிட் கமிஷன் வாங்காமல் நீங்கள் ஆனஸ்ட்டாக வேலை பார்த்தா தான் சொல்கிறீங்க. மற்றவங்களாம் எப்படி ஒர்க் பண்ணாங்க?
நான் என்னை பற்றி தான் சொல்ல முடியும். இப்போ நீங்கள் எப்படி நான் எப்படி சொல்ல முடியும்?
இல்லை இல்லை, உங்கள் பார்வையில் அசம்பிளியில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க தெரியும் சார்.
அது மாதிரி அதெல்லாம் இல்லை, நான் சொல்ல மாட்டேன் சார்.
இப்போது
சார், எல்லாருமே வாழ்க்கையை ஒரே மாதிரி எடுத்துகிட்டு போக முடியாது சார். நான் ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டேன். அது எப்படி பணம் வாங்கினா தான் எம்எல்ஏயாக இருக்க முடியுமா?
சார் தற்போதைய அரசியல் சூழல் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
வாங்காத இருந்த தற்போது அரசியல் சூழ்நிலை இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையே நீடித்தால் மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும்.
இப்போ நடிகர் விஜய் இன்னைக்கு நடத்திய அந்த பரந்தூரில் அந்த இதெல்லாம் கேட்டிருப்பீங்க, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
கேட்கல சார், நான் நான் இதில் பிஸியாக இருந்தேன். பட் நடிகர் விஜய் இன்னும் முழுசாக அரசியலுக்குள்ளே வரல. அவர் வந்து திருப்பியும் சின்ன சினிமா ஷூட்டிங் மாதிரி அங்கங்கே குரூப் குரூப்பாக பேசுகிறார். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அவர் நிற்கப் போகிறார் என்றால் புஸ்ஸி ஆனந்தை மட்டும் வைத்துக்கொண்டு ஒன்றும் பண்ண முடியாது. அது அவருக்கே தெரியும். அவர் என்ன பண்ண போகிறார்? இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்குது, ஒன்றரை வருஷம் இருக்குது. ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் இப்போவே போய் நம்ம எதுக்கு அவரை விமர்சனம் பண்ணணும்? ஆனால் தேர்தல் என்பது வெறும் மேத்தமெட்டிக்ஸ், கூட்டணி கணக்கு, கூட்டணி ஓட்டு தான். தமிழகத்தின் வெற்றி தோல்வி என்பது ஒரு மூன்று அல்லது நாலு லட்சம் ஓட்டுகளில் தான் தீர்மானிக்கப்படுகிறது. அந்த நாலு லட்சம் ஓட்டை பெறுவதற்குண்டான ஒரு சூட்சமம் நான் சொல்லியிருக்கிறேன். அது செய்தால் கண்டிப்பாக அது மற்ற கட்சியிலேருந்தெல்லாம் எடுக்காமல் இதுவரை ஓட்டே போடாத நாலு லட்சம் பேர் ஓட்டு இந்த அரசுக்கு கிடைக்கும்.
பெரியார் குறித்து இப்போ த விமர்சனங்கள் வருது.
நான் எனக்கு வந்து எனக்கு விருப்பமானவர்களை பற்றி தான் நான் தெரிஞ்சுப்பேன். அதனால் நான் இப்போ இதை பற்றி அனாவசியமாக இறந்தவர்களை பற்றி பேசுகிறது வந்து எதுவுமே பேசினா நல்லதாக பேசணும், இல்லை பேசாமல் இருக்கணும், அவ்வளோதான்.
இல்லை, பெரியார்
யாரையுமே சொல்கிறேன்.
உங்கள் பையன் வந்து திமுக இணைவாரா?
டேய் தம்பி அங்கே தானே இருக்கார், கேளுங்க. அப்படியே மைக்கு திருப்பினா கேமரா திருப்பினா அவன் சொல்ல போகிறான். செய்வான், கண்டிப்பாக செய்வான்.
Right,
அவனுக்கு எல்லாருக்குமே நண்பர்கள் தானே. அரசியலுக்கு வர்றது தப்பு இல்லை சார், ஆனால் நேர்மையாக இருக்கணும், அவ்வளோதான். என் பையனே வந்தாலும் அவனுக்கு தான் சொல்லுவேன் நான்.
right sir, thank you sir.
நான் நன்றி சார், நன்றி.
முதல்வருடைய கோரிக்கை வந்து பிரச்சாரம் மட்டும்தானா இல்லை வேற எதுவும் இருக்குமா?
யார் சார்?
முதல்வருடைய கோரிக்கை.
சார், முதல்வர் ஒரு கோரிக்கையை எங்கிட்ட வச்சுருக்கார். அதான் ரக கோரிக்கை என்னென்னா அவரே சொல்லியிருப்பார். அவர் எப்போ சொல்லலையோ அதை நான் சொல்ல சரியாக இருக்குமா? அதனால் ஒரு நாள் சேர்ந்து சொல்லுவோம் ரெண்டு பேரும்.
Thank you thank you.